தேவாய ஆ ஆ
வெற்றிக்கு இமயமலை, ஈரத்திற்கு எரிமலை,
அஞ்சா நெஞ்சு மிஞ்சுவர்க்கன் வாளின் முனை,
நீருக்கோ நெருப்பு, எதிர்க்கோ துணிவு,
பாம்புக்கு இவன் ஒரு மகுடி,
பாய்ச்சலுக்கு இவன் ஒரு சிறுத்தை. அடுத்து எதிர்த்து யாராவது நின்றால் அவன் யாவை ஐயோ பாவம். அப்படி இருக்க இந்த முல்லை நாட்டை ஆளக்கூடிய முல்லை நாட்டு வேந்தனுக்கு படை தளபதி விஷக்கொடி என்று
பிரியாணி விதவிதமா கோழிக்கறி பிரியாணி மச்சான் மக்களடி கேட்டு பாரு பேமானி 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 பிரியாணி பேமானி கண்ணாடி கில்லாடி அஞ்சல நெஞ்சில செஞ்சில டபுள் டபுள் டாவு தா டபுள் அடி டாவு தா.
ஆ!
டேய் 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 ஏடா அவ்வளோ கோவம் வருது கோட்டி?
சரி, என்ன சும்மா என்ன மாட்டாடிக்கிற மாதிரி?
பையா, ஓய், என்ன பாட்டு பாடினா?
ஓ ஓ, என்ன பாட்டு பாடுனா? ஓ, நான் ஜாம எங்க பாடுவேன்?
ஏய் ஏ பையா,
அதுக்கு மாட்டாடிக்கிற மாதிரி அடிச்சேனா குத்திக்கா விட்டுட்டு உனக்கு இந்த வருஷம்
தம்பி சைலண்ட் வா.
டாவு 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 டாவு. எப்படியே
எங்கன்னா தூங்க மாட்டேன்னு சாவுடா.
ஏய்
ஏய்,
டேய் கோட்டி வாடா வாடா, கோவப்படாத வாடா.
அப்புறம் நான் மோசமான பையன் நான். ஓ ஏய் பாடா ஏய் பாடா.
ஏ வாடா, ஏ வாடா.
ஏய் யார் பாடா? என் பையன் வெளியே போடுப்பா.
என்னடா டேய்
என்னடா என்னடா ஒரு பபுன் வாஸ்கார பார்த்து வாடா பாடான்னு பேசுகிற
சொல்றா டேய், டேய் சொல்றா பாடு.
சொல்றா. டேய் ஓ, நான் தம்பி வீட்டு பையன் தான். ஓய், என் பையன் வாய்
ஏடா தம்பி விட்டு போய் ஓயா?
மறையிற மச்சான்.
ஆடா
என்ன மாட்டாடிக்கிற மாதிரி அடிக்கிறேன்? சூத்து நான் குத்திக்கா விட்டுது இந்த வருஷம் உனக்கு. என்ன ஆன்சர்?
ஏய்
ஏய்,
பள்ளியில போயிடும்.
ஏ பையா, எதுக்குடா வந்த?
என்ன நம்மள மாதிரி குடுங்க வந்தேன்.
ஓய்
அதான்
நாவடக்க வேண்டும்.
மூக்களை பூரா விட்டு ஓவரா பேசணும்னா என்ன பேச வாழ்த்தண்டியா?
ஏ பையா,
இது எப்பேற்பட்ட சபை?
என்ன சபை இது?
வேறோர் அறியக்கூடிய சபை.
இந்த ராஜசபைடா.
கூத்து சோத்து கூத்தாட வந்து நான் பேசி பேசுறான் பாருங்க.
எப்படி எப்படி எப்படியா?
நானும் கூத்து கூத்தாட தான் வந்து ஓ அது வந்துருந்தா. ஏய், ஓவரா பேசுன வாயை கீசிடுவேன்.
சரி பேச மாட்டேன் வாடா.
ஓ, எம்எல்ஏ பையன் வாயா வெளியா. 3 மணி நேரம் பையன் எடுத்து வரா. Hello, excuse me, please take me selfie. Hello brother, பாப்பா ஹெல்ப் மீ. ஹலோ,
ஏய், கொட்டாவுல உட்காந்துக்கிறா.
இடையில வாயா, காத்தோட்டமா கொஞ்சம் வா.
காத்தோட்டமா தான் உட்காந்து, காத்தோட்டமா.
பாப்பா, ஏன் மூஞ்சிக்கலாம்?
ஏய் கோட்டி, என்னடா உன் காலேஜ் போய் எடுத்து போடா போட்டா.
ஓ கொட்டையா இருக்கிற கொட்டைக்கு பார்த்தா நான் வேற கொட்டையா? போடா போறேன்.
டேய் கோபப்படாத வாடா. டேய் யா என்ன?
உனக்கு என்னப்பா, உனக்கு என்ன எழுந்து வந்து 4 அடி வாங்கினா உனக்கு கஷ்டம் நான் தெரியும். உட்காந்த இடத்துல ஒய்ம்பு ஒய்ம்பு அடிக்கிறேன், உனக்கு என்ன கஷ்டம் தெரியும் போகுது?
நான் ஏன்டா வாங்குற தலையை தேடா, நீ தானே சாவரலி வாங்கணும் உத.
அதான் உங்க அம்மாலாம் ஒரிஜினலா பெத்து போட்டு உங்க வீட்டுல அனுப்பிச்சா, எங்க அம்மாலாம் நான் வெட்டி போற புடிங்கி போட்டு அனுப்பிச்சா கொரோனா பண்ண வரலையா?
என்னடா போய் அங்க கோத்தாங்க மாட்ற?
வீட்டுக்கு போறியா?
நான்
ஏ பையா,
ஓ,
சொல்றேன் அம்மா கிட்ட.
ஏய் எங்க போற?
வீட்டுக்கு போறேன்.
எங்கடா போற?
வீட்டுக்கு போறியா?
ஏய், கம்பெனில 5.75 லட்சம் வாங்கின இல்ல?
சைலே. ஆ, 5.75.
ஆமாண்டா, 5.75 லட்சம் வாங்கிக்கிறீல்ல?
ஆ, ஓ,
என்னவா
ஃபோன் பண்ணிட்டோம், 6 லட்சம் ரூபா.
6 லட்சமா?
எப்படா கொடுத்த 25,000?
ஏய், ஹாஸ்பிட்டல் பக்கத்துல எப்படா?
அப்படியே ஆலிசு பூச்சிட்டு போனி மட்டும் தான் வாங்க
டேய் ஹார்லிக்ஸ் பூஸ்ட் போன்விட்டா.
காம்பவுண்ட் வர நின்று வேடிக்கை பார்த்துட்டு வந்து அதுக்குள்ள உள்ள போடுறான் பாரு அவன்.
டேய் கோட்டியா, டேய்
யாவது அவன் காந்தி பாய் தூக்கலையாடா உன்னை? டேய்,
டேய் கோட்டியா, நாங்க 6 பேர் வந்தோம் ஆஸ்பத்திரியில உன்னை பாக்குறதுக்கு.
என்ன என்னத்துக்கு வந்தீங்க? ஆ,
அங்க காம்பவுண்ட் வாரம் வந்து என்ன எட்டி பார்த்தோம்.
எட்டி பார்த்தீங்க?
பார்த்தா உருவமுறை போன நாத்து அடிச்சிச்சு.
ஆ, அப்படியே 6 பேர் பாடம் கட்டி தூக்கி அந்த தானே என்ன?
அப்படியே திருப்பி வந்துட்டோம்.
ஏய், எங்க போறப்பா?
பாவம்டா.
வீட்டுக்கு போற போடா பாடு.
ஆனா உங்க அம்மா தாலியா இருக்கா?
அர்த்தர்ரா அர்த்தர்ரா மொதல் சைடா.
என்னடா?
எங்க அப்படி எனக்கு சுத்தமா பிடிக்கல.
எதனால?
ஆமா, எங்க அப்படி எனக்கு சுத்தமா பிடிக்கலப்பா.
எதனால? எதனாலடா?
தேவடியாப்பா நான் ஏன்னா கோட்டை வாங்கி வச்சுட்டு குடிச்சாங்க தேவடியாப்பா பங்கு வந்துடுறான். அவன் குடிக்கும் போது எனக்கு கூப்பிட மாட்டேன்றான்.
டேய் கோட்டியே, உன்னை நினைச்சா பாவமாகுதுடா பையா.
பாரு,
டேய்,
உன்னை நினைச்சா தான்டா நீங்க எனக்கு பாவமாக்குது.
என்னைக்கியா?
நீங்க தான் என்னைக்குமே தான்.
இன்னைக்கா என்னைக்குமே வா. டேய், இந்த ஆட்டார வேலை விட்டா வேற வேலை என்ன தெரியும் போற?
ஆ, ஏ ராஜா, உன் தாலியாத்தி நீ அவனை தான் கூத்தாடி கிடக்கணும்.
டேய் பாவம்டா. டேய், நீ யாரு? நானும் அண்ணனா?
சரி ஏப்பா பேசுங்க. சரி.
சரி, எனக்கு அவசியமே கிடையாது.
ஆ
ஏன் நாடு மக்கள்.
ஆமா, எனக்குன்னு ஒரு நாடு, எனக்குன்னு இவ்வளவு மக்கள். பொம்மால இதே ஊர்ல சாரா கடை போட்டு போச்சுன்னு போடா பாடு.
டேய், நல்ல வருமானமா?
ஓ, என்னடா நீங்க நாடே அதை நோக்கி தாண்டா போயிங்குது.
டேய், எங்க அண்ணனுக்கு ஒரு வேலை ஒண்ணு வாங்கி கொடுறா டேய்.
உங்க அண்ணனுக்கு வேலை வச்சுக்கிறேன்.
என்ன விக்கிற வேலை?
இந்த ஊர்ல எனக்கு விற்கிற வேலை, உங்க அம்மால உங்க அண்ணனுக்கு நக்கிற வேலை.
ஏய்
ஓ, சாகரா கடை போட்டு தர போச்சுடா, ஊரா வித்தாவது.
டேய் கோட்டி, எனக்கு ஒரு வேலை
டேய்
ஓ, உனக்கு தானே, உனக்கு வாட்டர் கிளாஸ் விற்கிற வேலை.
பாடுறா டேய். ஆ ஆ சரி இருக்கட்டும், தப்பு இல்லை.
டேய், யாரவன் 6 லட்சத்தை கட்டிட்டு ஒருத்த நடி கட்டு போய் எனக்கு தேவையில்ல.
ஓ, நான் உங்களை பணத்தை காட்டுறேன். டேய், நீங்களா கார் எடுத்துன்னு வர வேண்டியது, பணத்தை ஊர் தேடி குத்துட வேண்டியது, அப்புறம் அவன் முன்னாடி தாலிங்களா அர்த்தம் கிடக்க வேண்டியது. எப்படா கொடுத்த பணத்தை?
என்னடா இப்படி எல்லாம் கேப்பன்னு தெரியுடா டேய், இப்படி எல்லாம் கேப்பன்னு தெரிஞ்சுதா நானும் என் தம்பி வீட்டான வந்து உமாலியும் பொண்டாடி வச்சுட்டு குத்துது.
எப்படா கொடுத்த? ஆ ஆ வந்து என் பொண்டாட்டி எங்க அம்மாடி வச்சுக்கினியா?
ஏய் தப்பா நினைக்காதடா டேய்,
ஆமா,
ஆ
சாட்சி பொறுப்புடா.
ஆட்சி கட்சி குத்துக்கிறோம்.
சரிடா, உன் பிரகாரமே வரேன்.
சரி
என் பொண்டாட்டி எங்க அம்மால வச்சுன்னு பணத்தை கொடுத்தேன்.
ஆமா
என் பொண்டாட்டி எங்க அம்மால வச்சுன்னு கூத்தாடுங்கடா செவடியா பசங்க என்ன
மொத்தம்
டேய் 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 டேய், ஏண்டா
வச்சுன்னு ஓ
ஏய்
அசோக் நாடகமன்றத்தில் 18 பேர் மொத்தம்.
ஆ ஏம்பா, நீ பெருமை வச்சுனா அதை உனக்கு ஓரமா கொட்டி வாசி வச்சுக்கிறேன்.
நாங்க 18 பேர் தேட பசங்களா? எல்லாம் ஒண்ணுதான் ராஸ்கல் ஓதிக்கிற.
கம்முன்னு வாசி கம்முன்னு போட்டு சுத்தி வச்சு வீட்டுக்கு போ.
சரி வா,
டேய் டேய் யாரவா போவாது வா, எங்க அண்ணன் அடிக்க மாட்டாரு வா.
என்ன அடிக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லுங்க. என்ன அடிக்க மாட்டியா?
அடிக்க மாட்டேன் வாடா, அடிக்க மாட்டேன் வா.
ஆனா என்ன அடிக்கிறவன் அவங்க அம்மா சிலுக்குடா.
நீ முதல்ல மேல வா.
ஏய், உன்னை அடிக்கிறவா?
ஓ, அவங்க அம்மா சிலுக்கு.
சரி, அடிக்க மாட்டேன் வா.
வாடா ராஜா, வாடா ராஜா.
ஏ ஜாவரே,
ஓ ஆவியோ சாமியோ.
டேய் யாரவா இவ்வளவு வேற வீராப்பா பை தூக்கி போனியா? யார் போய் பாத்தியாதா?
யார் எந்தானா?
டேய், நல்லா பாரு காமலை.
டேய் நல்லா பாரு காமலா,
டேய் பணங்குதான் பாடுறா, ஒரு 1000 ரூபாய் தான் கொடுறா.
காலையில 3000 ரூபாய்க்கு இப்ப குழப்பிக்கு மருந்து கொடுப்பாங்க வா உனக்கு. ஏன்டா மாட்டுக்கு வா போட்டு கொண்டாந்து எவனா வச்சுக்கிறேன்?
டேய் டேய் பையா, டேய்
மாட்டுக்கு வா போட்டு கொண்டாந்து எவனா அதில் வச்சுக்கிறேன்?
இத்தியாடா போடு நாடுற. டேய் யார் போய் தெரிஞ்சா?
யார் திட்டியா?
யார் நிக்கிற? டேய் கஸ்மாலா,
அந்த தெவிடியால என் பக்கத்துல பை வைக்காத வைக்காதன்றான். அந்த தெவிடியா டெய்லி கொண்டாந்து என் பக்கத்துல பை வைக்கிறான். அந்த கொட்டை பை எத்தனை கொட்டை
யாரு கேட்டுப்பா? யாரு கேட்டு? நான் போடக்கூடாது போடக்கூடாது கம்முன்னு உட்காந்துக்கிறான்.
கொட்டை
யாரு கேட்டுப்பா? யாரா யாரு கேட்ட?
என்ன இவன் ஆம்பளை அடிக்கிற மாதிரி அடிக்கிறான்.
நான் அது எடுக்கூடாது எடுக்கணும் பாத்துக்க. அது தாயா
ஏன்னா வரவும் போறவனும் அடிச்சு கிடக்குறானப்பா.
அடிச்சு கிடக்குறான்.
அவங்க அம்மா சிலுக்கு நீங்க தான் ஒத்துக்கினாரு.
அவன் மாடு மேய்க்கிற பையன்.
ஏய் யாரவா?
எப்படியா
சேம் சேம் பப்பி சேம்.
அதெல்லாம் சூடு சோறன்ட்டு போய் சொல்லி எங்களுக்கு சூடு சோறனாக்கு ஏன்னா ரொம்ப
எங்கன்னா தும்ப சேல தூக்க மாட்டேன்னு சாவு சொல்லுங்க.
எப்படியா
தும்ப சேல தூக்க மாட்டேன்னு சாவு.
சரி
நான் ஒன்று சொல்லட்டுமா?
சொல்றா, சொல்லு சொல்லு.
எப்பவுமே அடிக்கிறான் பத்தியா, அவன் சீக்கிரம் செத்துருவான்.
அப்ப நானே
அடிக்கிறவன்
அடி வாங்குறான் பாரு, முதல் சாவே உங்க அம்மா நீ தாண்டா நீ
யார்?
அவன் செத்துட்டா தெரியும்.
அடி வாங்குறான் பாரு. நான் என்ன 10 வருஷம் சேர்த்து கூத்தாட்டு கூட பொறுமையா சாவேன்.
எப்படி எப்படியா அடிச்சுக்காங்க செத்தே போட்டான்.
இப்படிதான் போன வருஷம் ஒருத்தன் அடிச்சுங்க வந்தான், அவன் செத்தே போட்டான். இந்த வருஷம் நீ வந்து அடிச்சுங்கிற.
ஊரு சாபனம் இருக்குதா இல்லையா?
சத்தியமா சொல்றேன், புரட்டாசி 3ஆம் தேதிக்கிழமைக்குள்ள உங்க அந்த தெவிடியா பையன் குளோஸ்.
ஆனா உங்க சாபனம் கண்டிப்பா நடக்குதுடா. யாரு
அது உட்காராங்க.
யார் ஆடுறது?
என்ன அந்த வேஷம் ஆடவே முடியாதா?
யார் ஆடுறது?
என்ன ஒரு டப்பா மாதிரி எத்தனை மீசை எழுதிட்டா ஆட முடியாதுன்னா என்ன வெளில வேஷம் ஆட முடியாதா?
யாருயா யாருயா?
விட்டு பாரியா.
ஏய், நீ என்னடா பெரிய பாப்படி வாசம் ஆடுற?
இதா ஏ பப்ளு வாசம் நீ ஆடி பாரா.
நீ என்ன பெரிய பாப்படி வாசம் ஆடுற? யாரு?
ஆ ஓ ஆ ஆடி ஆடி பார்க்கலாமா?
ஏய், உன் பாப்படி வாசம் நான் ஆடுறேன், என் வேஷத்துக்கு நீ ஆடுற.
ஆத்துல வா.
பார்க்கலாம், வாடா வாடா.
ஆ எங்க போலாம்?
ஏய், உள்ள இருந்து வாடா.
உள்ள இருந்து வரணும்.
போ, போய் வா, போடா போடா.
சரி வர இரு.
ஓ பணமாவில் வண்ணமே நாடு வானோர் மன. ஏ பயங்கர வெள்ள மாதிரி இருக்குதுடா.
இது வாடா வெள்ளை வேஷம், இது வெள்ளை வேஷம்.
வேற என்ன வெளில வேஷம்? ஆ சத்தியமா நீ பாடியா யாருன்னா புரிஞ்சிச்சா?
டேய், நாட்ட பப்டி வேஷம். ஏய், எப்படி வந்து ஏன்டா?
ஆ பப்னு வேஷம் ஆட பாப்பான்.
ஏய், பப்டி வேஷம் தானே?
ஆ கேவலம் பப்னு வேஷம் ஆடு.
கேவலம் கேவலம் பப்டி வேஷம். அவன் வர பண்றா, அவன் வர பண்றா. ஐ, ஆத்தோரம் ஆயிருக்கும் ஆயிருக்கும் ஆயிருக்கும், ஆத்தோரம் ஆயிருக்கும் ஆயிருக்கும் ஆயிருக்கும், ஆத்தோரம் ஆயிருக்கும், ஆத்தோரம் ஆயிருக்கும்.
ஆத்தோரமா என்ன மயிரா கீதாங்க?
மாயி.
மாய் தான் இருக்குது. குடுத்து வந்து அப்புறம் என்ன ஹோட்டல் கடையில்?
ஏடா
ஆ இது பபுனு வேஷமா?
என் மூஞ்சி மூஞ்சி வச்சு எழுதிக்கிறான் பண்றான்.
ஆ ஏப்பா நான் வெளில வேஷம் நல்லா இருந்தா கை தட்டுங்கப்பா.
இந்த வேஷம் ஆட தெரியாத யாருக்கும்?
ஆ இவர் பபுனு வேஷம் கை தட்டுங்கப்பா. ஓ சாணி கூட தட்ட மாட்டாங்க.
யாருமே தெரியல.
ஓ போதுமா?
அடுத்த போடா போடா.
ஏய், ஆத்தோரம் மாயி இருக்கு, மாயி இருக்கு.
ஏய், ஆத்தோரம் ஆயிருக்கும் அதான பாடா.
ஆ மாய் இருக்கும். மாய் தான் ஹோட்டலுக்கு எல்லாம் சொத்து வைங்க. அப்புறம் என்ன மீன் குழம்பா துணி? அப்புறம் என்ன மூணு கல் ஹோட்டலில் மீன் குழம்பு.
கதையை
அப்புறம்
ஆத்தோரமாப்பா மாய் இருக்கான்.
இது எப்பேற்பட்ட நாடு, இது எப்பேற்பட்ட நாடு?
சித்தாம்பூர்
சித்தாங்குடி யாருக்கு யாருக்கு தெரியாது சித்தாங்குடி.
ஆ வரணும்.
டாய், முல்லை நாடு.
ஏ
இந்த முல்லை நாட்டை ஆளக்கூடிய முல்லை வேந்தனா?
ஆமா.
டாய், முல்லை நாட்டை ஆளக்கூடிய மன்னருக்கு படை தளபதி விசக்கொடியாக பெயர்.
முல்லை வேந்தன். ஏ ஏ என்ன படை? என்ன படையா?
காலான் படைடா.
காளான் படைதான்.
ஏய், படை தளபதி என்றால் எப்படி பெயர் வந்தது?
காலான் படை.
எப்படி வந்தது?
தாய் பாட வழிகின்றி ஓடி வந்தார் வடநாட்டில் தென்னாட்டிற்கு.
ஏய் நேரத்தில்
வருகின்ற நேரத்தில் இந்த முல்லை நாட்டு மன்னர் பார்த்தார்.
ஏய் ஏய்
எதிர்த்த நாட்டு மன்னரும் முல்லை நாட்டு மன்னரும் சமர் செய்தார்கள்.
சமர் செய்தார்கள்.
தாய், நான் ஒரு பகுதியாக நின்று எதிர்த்த நாட்டு மன்னரை சமர் செய்தேன்.
நின்று சமர் செய்தாய்.
என் திறமையை பாராட்டி ஏய், அன்று நாள் முதல் இன்று நாள் வரை இந்த முல்லை நாட்டுக்கு படை தளபதி
எல்லாம் ஆட்டி பாராட்டி. ஏய் நீங்கள் பட்டதாங்க. ஏய்
அடி திரும்பும். ஏண்டா, உனக்கு முன்பதாக ஒருவன் வருவானா? எங்கடா அவன்?
உன்னை வரலாமா? வரமா செத்தாங்க.
சுண்ட கஞ்சி சோறுடா.
சுண்ட கஞ்சி சோறுடா, சுண்ட வாடுடா.
சுட்ட கஞ்சி சோறுடா, சுட்ட கருவாடுடா, வாழைப்பழ சோறுடா, உன் வாயிலையா.
ஏய் ஹலோ, ஏய் உன் பாட்டுல தீக்குது.
சரியா போச்சு அப்பா, அந்த பாட்டு பாடி
ஹாய்
தீக்குது இல்லங்க, தப்பா பாத்துக்கிறாங்க.
தமிழ் ஆண்டவன் ஆட்டம் அப்படியே தமிழ்
ஏய் மறுபடியும் அந்த பாட்டு பாடுறான்.
பூஜை வச்சு அதுக்கு
என்ன மறுபடியும் பாடணுமா?
மறுபடியும் பாடு.
நான் மறுபடியும் பாட்டு உதவாங்க சொல்றேன்னா இப்ப பாரு பாடா. சுண்ட கஞ்சி சோறுடா, சுட்ட கருவாடுடா, வாழைப்பழ சோறுடா, உன் வாயிலையா. வாயப்பூ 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 வாயப்பூ.
டேய் டேய் டேய்,
விளக்கமா சொல்லு.
ஐயாக்கு வாயில சூடா வைடா, சூடா வைக்கவா?
இல்ல அப்படியா?
வாழைப்பூ வடை சுட்டு வாயில சூடா வைக்க சொன்னங்க.
சூடா வச்சு பூஜை பச்சா.
ஐயா வாயப்பூன்னு சொன்னுங்க, வேற ஒண்ணும் இல்ல.
யாய்
உன்னை பார்த்து நான் தரக்குறை பேசுனா பேச மாட்டேன். நீ எப்படியாப்பட்ட ஆசாமி?
சொல்லு. சபாஷ் சபாஷ்.
நீ சீருவதில சிங்கக்குட்டி, ஆமா, பாய்வதிலே புலிக்குட்டி, நீ துண்ணுவதில உங்க அம்மால பன்னி குட்டி.
மலே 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 மலே. சபாஷ் சபாஷ்.
உன்னை போய் நான் பன்னின்னு சொல்லுவேனா? பன்னி வந்து 10 குட்டி போடுது.
ஆமாடா,
அந்த 10 குட்டியில 9 குட்டி செத்து போகுது.
9 குட்டி இழந்து போகுது.
ஆமா, அந்த 9 குட்டி பாலும் ஒரு குட்டி சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
ஏய் ஆடி ஆடி அப்படியே கொழு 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 கொழுன்னு இருக்கும்.
பன்னி சொன்ன உன்ன சொல்லுவேனா? ஐயா யாருங்க கம்பெனிக்கே வாத்தியார்.
சபாஷ்.
அப்படி இருக்கும்போது நான் உன்னை தரக்குறை பேசுனா?
பலே பலே பலே.
பேச மாட்டேன்.
ஏ ஏ
ஐயா வாத்தியாரே, வா வா
பாத்தியாரே.
நீ கோடி, நீ கொஞ்சம் கிளி, உன் இஷ்டப்படி என் குஞ்சே கடி. கொஞ்சம் கிளி, கொஞ்சம் கொஞ்சம் கிளி.
ஹலோ ஹலோ பிரதர், அந்த லாஸ்டா ஒரு அடி பாடு, திருப்பி பாடு.
லாஸ்டா வந்து திருப்பி பாடுவா.
பாடு, மறுபடியும் பாடு.
திருப்பி பாடணுமா? வா வா பாட்டியாரே வா, வஞ்சி கோடி, இவள் கொஞ்சம் கிளி, இவள் இஷ்டப்படி என் குஞ்ச
அப்பதான்
ஐயா தப்பா நினைக்காத, சும்மா கடிக்காத, ஒரு குவாட்டர் சாப்பிட்டு கடிச்சிக்கோ.
போட்டு போட்டு கிட்ட போகாத, கிட்ட போகாத. எடி வா, எடி வா. எல்லாம் யாரால?
ஐயோ,
போறாங்க.
அவள் போடுனா
பூஜை பச்சா. நாய் இது எப்பேற்பட்ட நாடு?
ஆமா, முல்லை நாடு.
இதுதான் முல்லை நாடு. முல்லை நாட்டை ஆளக்கூடிய மன்னன் உள்ள வேந்தனுக்கு யாரு?
ஆமா, தளபதி
படைத்தளபதி.
படை தளபதி,
தளபதி
யாரு?
போர்ப்படை தளபதியாக வருங்க.
போர் படை தளபதி விசக்கொடி என்று பெயர் படைத்து வருகிறார்.
இருந்தாலும் இந்நாட்டு மன்னர் உங்களை அழைக்கப்படி உத்தரவு.
மன்னன் வழி மீது விட வைத்து பார்த்துக் கொண்டிருக்கிறார்.
காத்துக் கொண்டிருக்கிறார்.
ஏனென்றால் இந்த படைத்தளபதி எப்பொழுது வருவார்? வருவார். புறப்படு வர சொல்லுகிறார்.
ஏய், எங்கடா தளபதியாரி?
தளபதியா இந்த வந்து கொண்டே இருக்கின்றார் உங்களுடைய ஐயா.
படத்தளபதி வருகிறார், படத்தளபதி வருகிறார், படத்தளபதி வருகிறார்.
பொன்னாற்றை போற்றும் இந்நாட்டு மன்னர் அவர்களே, தளபதி வார்த்தைகள்
வாழ்க தளபதி வாழ்க. எதுக்காக அழைத்தேன் தெரியுமா?
அது வேகமாக நடத்த காரணம் என்ன மன்னா?
காரணம் இருக்கிறது. என்னுடைய மகன் முத்து வருவன் சின்ன சிறு வயதிலே அயல்நாடு சென்று பட்டப்படை முடித்துவிட்டு நாளை வருவதால் லிகிதம் வந்திருக்கிறது.
அடே,
இதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் நீங்கள் தான் செய்ய வேண்டும்.
அனைத்து ஏற்பாடுகளும் இந்த படத்தளபதியே செய்ய வேண்டும்.
நீங்கள் தான் செய்ய வேண்டும். எப்படி தெரியுமா? மாவீர தோரணங்கள், மீன் விளக்குகள், வான வேடிக்கை சிறப்பாக இருக்க வேண்டும்.
மலைமலை சபாஷ்,
என்ன தெரியுமா? மயிலாட்டம், குயிலாட்டம், கரக நாட்டியம் சிறப்பாக இருக்க வேண்டும்.
சிறப்பாக செவ்வனவே செய்திருக்கிறேன்.
ஏற்பாடு செய்யுங்க.
தாயரே, தாய் சிக்காரம் பார்த்தாயா?
ஆமாங்க,
அயல்நாடு சென்ற இளவரசர் இன்று தாயகம் திரும்புகிறார்.
இன்று தாயகம் திரும்புகிறார்.
ஆகையால் அனைத்தும் இந்த படபதி தலைமையிலே நடக்க வேண்டும் என்று ஏய், என்ன செய்ய வேண்டும்?
ஆமா, நம்முடைய தலைமையில் தான் நடக்க வேண்டும். என்ன செய்ய வேண்டும்?
புறப்படி இளவரசரை சந்திக்கலாம்.